ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனந்த் அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைடு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் உத்திரமேரூர் தாலுக்கால நல்லூர்ன்ற வில்லேஜில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்டர்லாக்ல ஒரு நாற்பது சென்ட் ஏரியா ஃபுல்லாக நம்ம காம்பவுண்ட் வால் போட்டு தர போகிறோம்.
ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது நம்ம புதுசாக எடுத்திருக்க சைட்டு, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நாற்பது சென்ட் ஏரியாவில் ஃபுல் காம்பவுண்ட் வாலு. இது பார்த்திங்கன்னா பத்தடிக்கு ஒரு பில்லரு, சிக்ஸ் இன்ச்சில் ஃபுல்லாக லே பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம காம்பவுண்ட் வாலோட ஃபுல் வியூவு.
இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஒர்க்குன்றதுனால எல்லாருமே எயிட் தேர்ட்டிக்கெலாம் சைட்டில் நம்ம ரிசீவ் ஆகிட்டோம். அது கஸ்டமர் வந்து சார் காலம் போட்டுலாம் ரொம்ப நாள் ஆகிடுச்சு, அதனால் நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறது முன்னாடி ப்ரொசீஜராக பூஜை போட்டுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நம்மளும் காலையில் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பூஜை போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்டு டேன்றதால பூஜை போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. இப்போ நம்ம பூஜை போட்டுருக்க ஏரியா தான் சனி மூலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒர்க்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த மூலையில் தான் ஸ்டார்ட் பண்ணணும், பூஜை போட்டாலும் அந்த மூலையில் தான் பூஜை போடணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி நம்மளும் ஒர்க்கை அதே மூலையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் ஆனால் கஸ்டமர் வந்து எனக்கு ரோடு பக்கமாக ஃபஸ்ட்டு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி எனக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுங்க சார், அதுக்கப்புறம் இந்த பக்கம் பண்ணுங்கன்னாங்க. ஃபார்மாலிட்டிஸுக்கு நம்ம ஒர்க்கை அந்த சைடு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ ரோடு பக்கமாக வந்து லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த லேண்டோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இது ஒரு சைடு வந்து நீட்டாக வால் மாதிரி இருக்கும். அதாவது வால் மாதிரினா ஒரு சைடுக்கு இரநூத்தம்பது அடி நீட்டு. இந்த ரோடு பக்கம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடி நீட்டு, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டும் இரநூத்தம்பது அடி நீட்டு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அறுபது அடி அறுபது அடி அகலம், அறுபதுக்கு இரநூத்தம்பது அடி நீட்டில் ஒரு ஏரியா இது. அதனால் வந்து இதில் வந்து இரநூத்தம்பது அடி நீட்டுன்றதுனால கீழே பில்த்து பீம் வந்து நம்ம டீப் லெவலுக்காக அக்யூரேட்டாலாம் கஸ்டமர் போடலை. அது வந்து என்னென்னா லென்த்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அவங்க ஒரு ஆவரேஜாக போட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா அதை வந்து ஒரு ரெண்டு டீப் லெவலாக பிரித்து இது இதில் ஒரு இது ஒரு பாதி ஒரு மட்டம், அதுக்கு அடுத்த பாதி ஒரு மட்டம்ன்ற மாதிரி நம்ம பிரித்து மேல் மட்டத்தை அது மாதிரி காமிக்க போகிறோம். அந்த கான்செப்டில் தான் நம்ம ஃபஸ்ட்டு கல்லு லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதாவது உங்களுக்கு டீப் லெவல் கட்டி எல்லாத்தையும் செக் பண்ண தான் நான் வீடியோ போடல. எல்லா காலமுமே டீப் லெவல் ஒரு ஒரு நாலு காலத்துக்கு ஒரு வாட்டி டீப் லெவல் செக் பண்ணி எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்காக நம்ம வந்து பிரிக்ஸை லே பண்ணி கரெக்டாக ஒரு ஒரு துறைக்கு பதினஞ்சு லைட்டு பிரிக்ஸ் இது கான்செப்ட்டு. அந்த மாதிரி நம்ம வந்து லே பண்ணி எடுத்துன்னு வரணும். இப்போ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஃபஸ்ட்டு கல்லை லே பண்ணும்போது நம்ம அதிகமான கலவை வச்சு லே பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சைடுக்கு இரநூத்தம்பது அடி நீட்டு, இந்த சைடில் அறுபது அடி அகலம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக், அதாவது ஒரு ஒரு எட்டு நாளில் நம்ம டோட்டலாக எல்லாத்தையும் முடிச்சு கொடுக்க போகிறோம். இதை பற்றி அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய வீடியோ போடுவேன், ஒரு நாலஞ்சு பார்ட் வீடியோ போடுவேன். நீங்கள் பாருங்கள், பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பட்ஜெட் ஆச்சு எல்லா டீட்டெயிலுமே சொல்கிறேன்.
இது மாதிரி வந்து காலம் பாக்ஸ்லாம் பிரித்ததுக்கப்புறம் கஸ்டமர் என்னென்னா புள்ளி போட்டு கொடுக்கணும். அது வந்து புள்ளி போடாததுனால நம்ம மிஷினை வச்சு நம்மளே புள்ளி போட்டுட்டு லே பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்டர்லாக் பொறுத்தவரையிலும் லேயிங் மெத்தட் என்னென்னா, ஃபஸ்ட்டு கல் வந்து கரெக்டாக ஃபிட் லெவலுக்காக மூ மூணு பக்கமும் நல்லா செக் பண்ணி கரெக்டாக வச்சிடணும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஒரு ஒரு அஞ்சு துறையோ பத்து துறையோ ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கல் ஃபுல்லாகவே லே பண்ணிவிட்டு அதுக்கான டைம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரிக்ஸு டோட்டலாக இது மாதிரி லே பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து கஸ்டமர் வந்து சார் நான் பர்மனெண்ட்டு தான் எனக்கு காம்பவுண்ட் வால்ன்றது, அதனால் எனக்கு வந்து சிமெண்ட் பால் ஊற்றி எனக்கு லே பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால நம்ம ஒரு ஒரு வரைக்குமே இது மாதிரி கல்லை லாக் பண்ணிவிட்டு மேலே ப்ரஷ்ஷில் க்ளீன் பண்ணிட்டு சிமெண்ட் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பிரிக்ஸ் எடுத்து இது மாதிரி லாக் பண்ணுவோம் ஃபுல்லாகவே. அதாவது ஒரு துறை வந்து பத்துக்கு ப பத்துக்கு பத்து, அதாவது பத்து அடிக்கு ஒரு காலம்னு சொல்லிட்டு கஸ்டமர் போட்டு கொடுத்துட்டாரு. கீழே வந்து பெல்த்து பீம் ஒரு அடி, நம்ம வால் ரேஸ் பண்ணுற வால் வந்து ஆறு அடி, ஆறு அடினா பதினஞ்சு கல் ஹைட் நம்ம ரேஸ் பண்ணுறோம். மொத்தமாக டோட்டலாக காம்பவுண்ட் வாலோட ஹைட்டு வந்து ஏழு அடி ஹைட்டு காம்பவுண்ட் வால். நாற்பது செட்டுக்குமே ஏழு அடி ஹைட்டில் காம்பவுண்ட் வால் நம்ம பண்ணித்தரோம். பதினஞ்சு கல் ஹைட்டு மட்டும் நம்ம லே பண்ணி கொடுக்குறோம். இதுதான் கான்செப்ட்டு. இப்போ கட்டிங் கட்டிங் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கட்டிங் மிஷினை வச்சு நாலு பக்கமே டோட்டலாக நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு வெட்ரூம் வச்சு இது மாதிரி தட்டினோம்னா நம்ம கரெக்டாக வந்து ஸ்கொயராக எந்த ஒரு எட்ஜஸ் எட்ஜஸ் எதுவும் உடையாமல் ஸ்கொயராக உடையும். நம்ம எடுத்து லாக் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் பிரிக்ஸ் எங்கேருந்து வாங்குறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயின் நம்மளோட கான்செப்ட் என்னென்னா, நம்ம வந்து பிரிக்ஸ் மேனுஃப ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறோம். நம்ம வந்து பிரிக்ஸு சேல் பண்ணுறது தான் நம்மளோட மெயின் கான்செப்ட்டு. இன்டர்லாக் பொறுத்தவரையிலும் லேயிங் மெத்தட் சில கஸ்டமருக்கு தெரியாது, சில பேருக்கு தெரியலாம். தெரிகிற கஸ்டமருக்கு பிரிக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு விட்டுருவோம். தெரியாதவங்க சில பேர் வந்து சார் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க பாருங்க. நைன்ட்டி பர்சன்ட் பேர் பண்ணி கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து பண்ணி கொடுன்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் ஆள் அமுச்சு விட்டு இது மாதிரி ஃபுல்லாக லே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இந்த ஒர்க் பண்ணுறோன்னா இந்த ஒர்க்கில் லேயிங் மட்டும்தான் எங்கள் ஒர்க்கு. இப்போ கீழே பெல்த்து பீமு காலமு எல்லாமே வந்து கஸ்டமர் தான் பண்ணி தரணும். லேயிங் இது மாதிரி லேயிங் பண்ணிவிடுவோம். கஸ்டமர் எனக்கு பாயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னாங்கன்னா பாயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவோம். இதுதான் எங்களோட ஒர்க்கு. டோட்டல் ஒர்க்கு நாங்கள் பண்ணுறதில்ல. ஒரு சில கஸ்டமர் சார் நீங்கள் வந்து எனக்கு டோட்டலாக பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பட் ஆனால் அது மாதிரி நாங்கள் பண்ணுறதில்ல. ஃபுல்லாகவே வந்து brick sale and laying work மட்டும்தான். அது மாதிரி வந்து நம்மளோட பிரிக்ஸோட குவாலிட்டி நீங்கள் பார்த்தாவே தெரியும். லே பண்ணும்போதே பாருங்கள், எந்த ஒரு வால்லையும் உங்களுக்கு வந்து எட்ஜ் டேமேஜோ இல்லை கல்லை எடுத்து லாக் பண்ணும்போது வந்து டேமேஜ் ஆகிறதோ அந்த மாதிரி, இல்லை அன்லோடிங் பண்ணும்போது டேமேஜ் ஆகிறதோ அந்த மாதிரி எதுவுமே நம்ம பிரிக்ஸில் இருக்காது. நீங்கள் வாலை பார்க்கும்போதே உங்களுக்கு வாலோட குவாலிட்டி தெரியும்.
எப்படி ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குன்றத நீங்கள் வந்து வாலில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு நம்ம வந்து பிரிக்ஸை வந்து நல்ல குவாலிட்டியாகவும் தரமாகவும் கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட நம்மளோட பிரிக்ஸோட க்யூரிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் வந்து தொட்டி க்யூரிங் பண்ணுறோம், மெயின் கான்செப்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பிரிக்ஸே வந்து கஸ்டமருக்கு சேல் பண்ணுறோம். ஒரு டென் டேஸ் வந்து வெளியில் சன்லைட்டில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு தான் கஸ்டமருக்கு கொடுக்கறதுனால நம்மளோட பிரிக்ஸோட குவாலிட்டி எப்போவுமே நல்லா இருக்குங்க. இது மாதிரி உங்களுக்கு ஒரு காம்பவுண்ட் வாலோ இல்லை வீடோ இல்லை ஷெட் ஒர்க்கோ இல்லை ஒரு பாத்ரூமோ சின்ன வேலையாக இருந்தாலும் சரி பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, நான் டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். சார் பிரிக்ஸ் மட்டும் கொடுங்க, லேயிங் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம பிரிக்ஸ் கொடுக்கலாம். இல்லை சார் எனக்கு வந்து லேயிங் தெரியும், இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆள் அமுச்சு சப்போர்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட் டே ஒர்க்குக்கு எங்கள் லேபரை அமுச்சு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு லேயிங்க்கு இல்லை உங்கள் நீங்கள் ட்ரைன் பண்ணுற சொல்கிற மேசனுக்கும் நாங்கள் ட்ரைனிங் பண்ணி கொடுப்போம். ஸோ வந்து எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு வந்து ஒர்க்கு முடிகிற வரலும் கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். பிரிக்ஸோட ப்ரைஸாக இருக்கட்டும் இல்லை லேயிங்கோட காஸ்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து மற்ற இன்டர்லாக்கை விட ம நம்மளோட இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே பெஸ்ட்டான ப்ரைஸில் கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, சர்வீஸ் தான் மெயினான முக்கியம். நம்ம வந்து பிரிக்ஸை கொடுத்துட்டு அதோட எப்படின்னா போட்டோன்னு விடுற ஆள் கிடையாது. கரெக்டாக கூட இருந்து அதை லே பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு தான் வெளியே வருவோம். ஸோ வந்து கஸ்டமரோட ஹாப்பி தான் எங்களுக்கு வந்து எங்களோட கிரெடிட்டு. காம்பவுண்ட் வாலுக்கு நம்ம இன்டர்லாக்கு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கண்டிப்பாக சேவிங்ஸ் ஆகுங்க. ஸோ வந்து ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா காம்பவுண்ட் வால்னால் நீங்கள் வந்து ஒரு ஆறு லட்ச ரூபாவில் முடிச்சிடலாம். இல்லை ஒரு லட்ச ரூபா காம்பவுண்ட் வால்னால் ஒரு அறுபதாயிரம் ரூபாவில் முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்ட்டி பர்சன்ட் சேவிங்ஸ் ஆகும். இன்டர்லாக்கு வாங்க, பெஸ்ட்டான இதில் உங்கள் மணியை சேவ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோ வரும், பார்த்து உங்கள் கனவுலத்தை கட்டி முடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.